கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். விலையேறப்பெற்ற நேரத்தில் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நாளின் செய்தியின் தலைப்பும் அதனுடைய தொடர்ச்சியாக எப்பத்தா என்ற வார்த்தையினுடைய தொடர்ச்சியை நாம் பார்க்க போகிறோம். செவிடனுடைய வாழ்க்கையில இயேசு தம்முடைய விரலை அவன் மேல வைத்து வானத்தை அண்ணாந்து பார்த்து பெருமூச்சு விட்டு எப்பத்தா என்று சொன்ன மாத்திரத்தில், திறக்கப்படுவாயாக என்று சொன்ன மாத்திரத்தில் அவனுடைய வாழ்க்கையில செவிடனுடைய காதுகளை இயேசு திறந்தார். ஒரு அற்புதத்தை அவன் வாழ்க்கையில செய்தார். அதே போல எந்தெந்த சூழ்நிலையெல்லாம் நமக்கு அடைக்கப்பட்டிருக்கிறது என்று பார்க்கும் பொழுது, முதலாவது நம்ம தியானித்தோம் போன வாரத்தில். அது என்னவென்றால், அவனுடைய லாசரு என்பவன் கல்லறையிலே அடைக்கப்பட்டிருந்தான். கல்லை ஆண்டவர் புரட்டி போட்டார். கல் திறக்கப்படுவதாக. எதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில செத்து போயிருக்கிறதோ அந்த வாழ்க்கையை கர்த்தர் அதோடு முடிக்காமல் அந்த முடிவிலிருந்து கர்த்தர் ஒரு துவக்கத்தை தர வல்லவராக இருக்கிறார். கல்லை புரட்டும் பொழுது எப்பத்தா என்று சொல்லி கர்த்தர் மரித்து போயிருந்த லாசருவை 4 நாளாயிற்றே நாருமே என்ற லாசருவை கர்த்தர் வெளியே கொண்டு வந்தார். இந்த நாளில் இரண்டாவதாக ஒரு காரியம், எந்த காரியத்தை ஆண்டவர் திறந்தார் என்பதை நாம் தியானிக்க போகிறோம். அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், Acts chapter 12 verse 10, அதை நாம் தியானிக்கலாம். அவர்கள் முதலாம் காவலையும் இரண்டாம் காவலையும் கடந்து நகரத்திற்கு போகிற இரும்பு கதவண்டையிலே வந்தபொழுது அது தானாய் அவர்களுக்கு திறவுண்டது. அது தானாய் அவர்களுக்கு திறவுண்டது. எந்த இடத்துல வரும்பொழுது, இரும்பு கதவண்டையிலே அவர்கள் வந்தபொழுது தானாய் அவர்களுக்கு திறவுண்டது. இரண்டாவதான ஒரு காரியம், இரும்பு கதவுகளை ஆண்டவர் திறக்க வல்லவராக இருக்கிறார். இந்த சம்பவத்தில் என்ன பார்த்தீர்கள் என்றால், பேதுருவை என்ன பண்ணுகிறார்கள் என்றால் சிறைச்சாலையில அடைக்கப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். ஏன் பேதுருவை சிறைச்சாலையில அடைக்கிறார்கள் என்று பார்த்தீர்கள் என்றால், இயேசு மரித்து உயிர்த்தெழுந்த பிறகு அவருடைய வல்லமை எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்றால், எல்லார் இடத்திலையும் இந்த நற்செய்தி இவங்க கொண்டு போய் கொண்டிருக்கிறாங்க. பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்ட பிறகு பேதுரு சுவிசேஷத்தை சொல்லுகிறான். ஒரே பிரசங்கத்தில் 3000 பேரும், ஒரே பிரசங்கத்தில் 5000 பேர் ரட்சிக்கத்தக்கதாக ஒரு வல்லமையை பேதுருவினிடத்தில் இருக்கிறதை பார்க்கும் பொழுது, இவனை நம்ம அடைத்து வைக்காமல் இவனை கொன்று போடாமல் இருந்தால் இந்த நற்செய்தி எப்படிப்பட்டதாக இருக்கும், உலகமெங்கும் இது என்ன பண்ணும், பரவும் என்று சொல்லி அவங்க என்ன நினைச்சாங்க, இந்த பேதுருவை சிறைச்சாலைக்குள்ள அடைத்து வைத்தால் இனி இந்த சுவிசேஷம், இந்த நற்செய்தி எல்லாருக்கும் போகாது என்று சொல்லி சிறைச்சாலைக்குள்ளாக பேதுருவை வைத்தாங்க. இந்த தான் இந்த சம்பவம் நடந்தது. இப்ப என்ன நினைக்கலாம், ஆவிக்குரிய காரியம் இனி எப்படி இருக்காது, வளராது, இந்த குரோத் இருக்காது, இந்த ஆவிக்குரிய காரியம் தோய்ந்து போவோம், இவர்கள் எல்லாரும் என்ன பண்ணுவார்கள், சோர்ந்து போவார்கள் என்றுதான் நினைத்தார்கள். ஆனால் அல்ல, பேதுரு சிறைச்சாலையிலே இருக்கும் பொழுது என்ன நடக்கிறது என்று பார்த்தீங்கன்னா, அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல பார்த்தீங்கன்னா, அப்படியே பேதுரு சிறைச்சாலையிலே காக்கப்பட்டிருக்கையில் சபையார் அவனுக்காக தேவனை நோக்கி ஊக்கத்தோட ஜெபம் பண்ணினார்கள். பேதுரு சிறைச்சாலையில இருக்கும் பொழுது சபையார் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் என்றால் ஊக்கத்தோட ஜெபம் பண்ணினார்கள். அப்ப ஆவிக்குரிய காரியம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்றால், யார் நம்மை ஒடுக்குகிறார்களோ, யார் நம்முடைய ஊழியம் செத்து போயிடும், இந்த ஊழியத்துக்கு ஒரு முடிவை வைக்கணும்னு சொல்லி நமக்கு விரோதமாக எழும்புகிறார்களோ, அந்த நேரத்தில் தான் கர்த்தருடைய கிரியை எப்படிப்பட்டதாக இருக்கும் என்றால் வல்லமையாக இருக்கும். சத்ரு நம்மை ஒடுக்கவோ அழிக்கவோ எதிராக நமக்கு வந்தா நீங்க ரொம்ப சந்தோஷப்படணும். என்னுடைய ஊழியம் எப்படிப்பட்டதாக இருக்க போகிறது என்றால் ஒரு ரெட்டிப்பான நன்மையாக இருக்க போது, ஒரு பெரிய பிரேக் த்ரூவை எனக்கு கொண்டு வர போகிறார். இது ஒருவேளை தடைக்கற்களாக இருக்கலாம், இது என் வாழ்க்கையில ஒரு பெரிய பேரியராக இருக்கலாம். ஆனால் இந்த தடைக்கற்கள் தான் என்னுடைய வாழ்க்கையில, என்னுடைய ஊழியத்துல, என்னுடைய குடும்பத்துல, என்னுடைய தேசத்துல ஒரு பெரிய பிரேக் த்ரூவை கொண்டு வர போகிறது என்பதை நாம இந்த சம்பவத்தின் மூலமாக கர்த்தர் நம்மளோடு கூட பேசுகிறார். பேதுருவை சிறைச்சாலையில அடைத்த போது ஆவிக்குரிய காரியத்துல வளர்ச்சி இல்லாமல் இருக்கும் நினைத்த அந்த சூழ்நிலையில சபையார் எல்லாரும் ஊக்கத்தோட ஜெபம் பண்ணினார்கள். ஒரு பொழுதும் இந்த என்ன பண்ண முடியல, இந்த ஊழியத்தையோ இந்த அவர்களுடைய சுவிசேஷத்தை அடைத்து வைக்க முடியாத ஒரு சூழ்நிலையாக இங்க இருந்தது. அல்லேலூயா. இங்க பாத்தீங்கன்னா சபையார் எப்படிப்பட்டவர்களாக ஜெபம் பண்ணாங்கன்னா ஊக்கத்தோட ஜெபம் பண்ணினார்கள். ஊக்கத்தோட தான் ஜெபம் பண்ணாங்க, ஆனா விசுவாசம் இல்லாம அவங்க ஜெபம் பண்ணாங்க. இந்த வேளையில உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், இது என் வாழ்க்கையில நடக்காது, இது என் வாழ்க்கையில இந்த காரியம் ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆனாலும் நீங்க ஜெபத்தை மட்டும் விட்டுடக்கூடாது. விசுவாசம் இல்லைன்னா கூட பரவாயில்ல. இந்த சபையார் என்ன பண்ணாங்க, ஊக்கத்தோட ஜெபம் பண்ணாங்க. ஊக்கத்தோட ஜெபம் பண்ணாங்க. ஆனா அவங்க விசுவாசம் எப்படிப்பட்டதா இருந்தது, ரொம்ப சின்னதா இருந்தது. நீங்க இந்த டிவியின் மூலமாகவோ இந்த சோசியல் மீடியா மூலமாகவோ இந்த வார்த்தையை நீங்க கேட்டுக்கொண்டு இருந்தால் ஒருவேளை இது உங்களால நம்ப முடியாத ஒரு காரியமாக இருக்கலாம். இதை நீங்க மூவ் பண்ணலான்னு கூட நீங்க நினைக்கலாம். ஆனா கர்த்தர் இந்த வேளையில உங்களை பார்த்து சொல்லுகிறார், பேசுவது ஈஸி, நான் வாழ்க்கையில நான் கடந்து போகிற ஒரு காரியம் இது என் வாழ்க்கையில நிச்சயமாகவே மாறாது என்ற ஒரு சூழ்நிலையில நீங்க இருந்தா கூட, விசுவாசம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஆனா கர்த்தர் என்ன எதிர்பார்க்கிறார் என்றால் நீங்கள் ஊக்கத்தோட ஜெபம் பண்ண வேண்டும். எப்படி இவங்க விசுவாசம் ரொம்ப சின்னதா இருக்கு அப்படின்னா, நீங்க அந்த வசனத்தை தொடர்ந்து பார்க்கும் பொழுது அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரம் 15-16 பாத்தீங்கன்னா, பேதுரு வாசலுக்கு முன்னே நிற்கிறார் என்று அவள் அறிவித்தார். இப்போ சிறைச்சாலையின் கதவுகள் திறக்கப்பட்டு அவங்க இருக்கிற இடத்துக்கு பேதுரு வந்துட்டாரு. வந்துட்டு ஒரு ஸ்திரீ பார்க்கிறா, பேதுரு வாசல்ல நிற்கிறாள் என்ற அந்த சத்தத்தை கேட்ட பிறகு இவன் என்ன பண்றா, அவர்கள் நீ பிதற்றுகிறாய் என்றார்கள். அவளோ அவர்தான் என்று உறுதியாய் சாதித்தாள். அப்பொழுது அவர்கள் அவருடைய தூதனாய் இருக்கலாம் என்றார். பாருங்க, மறுபடியும் ஷுவரா சொல்றா, நல்ல ஊக்கத்தோட ஜெபம் பண்ணாங்க சபையாரு. இப்ப பேதுரு அங்க வந்திருக்கிறாரு. அவங்க என்ன சொல்றாங்க, நீ பிதற்ற, நீ உளர்ற அப்படின்றாங்க. அவ உறுதியா சொல்றா, இல்ல வாசல்ல யாரு இருக்கிறா, பேதுரு இருக்கிறார் என்று சொன்ன மாத்திரத்துல அவங்க சொல்றாங்க, இது பேதுருவா இருக்காது, பேதுருவனுடைய தூதனாக இருக்கலாம் என்று சொல்லி. பாருங்க, அந்த 16ஆம் வசனத்தை பார்த்தீங்கன்னா, பேதுரு பின்னும் கதவை என்ன பண்ணி கொண்டிருக்கிறான், தட்டி கொண்டிருந்தான். அவர்கள் திறந்த போது அவனை கண்டு பிரமித்தார்கள். ஊக்கத்தோட ஜெபம் பண்ணாங்க. இப்போ அந்த ஜெபத்துக்கு ஆண்டவர் பதில் கொடுத்து பேதுரு அங்க இருக்கிறதை பார்த்து பிரமிக்கிறவர்களாக இருந்தார்கள். உங்க வாழ்க்கையில ஒருவேளை விசுவாசமே இல்லாம இருந்தாலும் பரவாயில்ல, சின்ன விசுவாசமா இருந்தாலும் பரவாயில்ல, இது என் வாழ்க்கையில நடக்காது, இவர் சிறைச்சாலையாக இருக்கிறது, என் வாழ்க்கையில எப்படி நான் இந்த இரும்பு தாழ்பாள்களை முறித்து நான் வெளியே வருவேன் என்ற ஒரு சூழ்நிலையில அவிசுவாசத்துல இருந்தா கூட நீங்க இந்த ஜெபத்தை மட்டும் என்ன பண்றாதீங்க, விட்டுறாதீங்க. கர்த்தரை நோக்கி நீங்க ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் உங்களுடைய ஜெபத்திற்கு பதில் அளிக்கிறவராக இருக்கிறார். மூன்றாவதாக ஒரு காரியத்தை அவர் திறக்கிறத நாம பார்க்க போகிறோம். முதலாவது எப்பத்தா என்று சொல்லி அதற்குரிய அர்த்தம் திறக்கப்படுவாயாக என்று நாம தியானித்தோம். முதலாவது எதை திறந்தார் என்றால், லாசரு கல்லறையில இருந்த அந்த கல்லை புரட்டி போட்ட பிறகு லாசருவை வெளியே கொண்டு வந்தார். இரண்டாவதாக ஒரு காரியத்தை கர்த்தர் திறந்தார். அது என்னவென்றால் சிறைச்சாலையின் கதவு. முதலாம் காவல், இரண்டாம் காவல் இதெல்லாம் கடந்து வந்து இரும்பு கதவாண்ட வந்திருக்கிறாங்க. இரும்பு கதவு, இந்த இரும்பு கதவு தானாக திறக்கப்பட்டது. நாம் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கும் பொழுது, ஆண்டவரை நோக்கி வேண்டுதல் செய்தும் போது ஆண்டவர் என்ன பண்ணுவார்? அடைக்கப்பட்ட வாசல்களை ஆண்டவர் திறக்க வல்லவராய் இருக்கிறார். மூன்றாவதாக ஒரு காரியத்தை கர்த்தர் திறக்கிறார். அதை நம்ம தியானிக்க போகிறோம். யோசுவா 6ஆம் அதிகாரம் 20வது வசனம். எக்காலங்களை ஊதுகையில் ஜனங்கள் ஆர்ப்பரித்தார்கள். எக்கால சத்தத்தை ஜனங்கள் கேட்டு மகா ஆரவாரத்தோட முழங்குகையில் அலங்கம் இடிந்து விழுந்தது. முதலாவது நாம பார்த்தது கல்லை ஆண்டவர் திறக்கிறார். இரண்டாவது சிறைச்சாலையின் கதவை திறக்கிறார். மூன்றாவதாக அலங்கத்தை திறக்கிறார். இந்த அலங்கம் என்றால் இங்கிலீஷ்ல வால், மதில் சவர்.
இங்க எரிகோ கோட்டை இருந்தது, இந்த எரிகோ மதில் இருக்கிறது. இங்க என்ன பண்ண முடியாது, எரிகோக்குள்ள இருக்கிற மக்கள் வெளியே வரவும் முடியாது, வெளியே இருக்கிற மக்கள் உள்ளே போகவும் முடியாது. இதற்காக அந்த பட்டணத்தை காக்கும்படியாக ஒரு மதில் இருந்தது. இந்த அலங்கம் அவர்களை சுற்றி இருந்தது. இப்போது இஸ்ரவேல் ஜனங்க எகிப்தில் அடிமையாக இருந்தவர்கள் செங்கடலை கடந்து அவங்க வந்து கொண்டே இருக்கிறாங்க. இப்ப என்ன இருக்கிறது என்றால் எரிகோ கோட்டை இருக்கிறது. இந்த எரிகோ கோட்டையை அவங்க எப்படி உள்ளே போவார்கள் என்றால், கர்த்தர் அவங்களோடு கூட சொன்ன ஒரு வார்த்தை என்னவென்றால், நீங்க 6 நாள் இந்த பட்டணத்தை ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு முறை சுத்திட்டு வந்து நீங்க என்ன பண்ணுங்க, பாளையத்துல ரெஸ்ட் எடுங்க. 7வது நாள்ல 7 முறை சுத்தி வாங்க. 7வது முறை அவங்க சுத்தி வரும்பொழுது அப்போ யோசுவா சொல்லுகிறான், நீங்க எல்லாரும் ஆர்ப்பரிங்க. ஆர்ப்பரித்த மாத்திரத்துல அலங்கம் இடிந்து விழுந்தது. இத நம்முடைய வாழ்க்கையில இதை செய்ய முடியுமா? யாரோ ஒருத்தர் வந்து இந்த வார்த்தையை சொல்றாங்க, ஒரு பெரிய மதில் இருக்கிறது, சாதாரணமான வீடு இல்லை, சாதாரண காம்பவுண்டு கிடையாது, இது ஒரு வீடு கிடையாது, ஒரு பட்டணத்தையே காக்கிற ஒரு அலங்கம், ஒரு வால் இருக்கிறது. அவங்க உள்ள போக முடியாது, வெளியே வரவும் முடியாது. அந்த அளவுக்கு காக்கத்தக்கதாக ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு வால் இருக்கிறது. அதை என்ன பண்ணிருக்கணும், கடபரை எடுத்து குத்துங்க அப்படின்னு சொல்லி நல்ல எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்கணும். ஆனா கர்த்தருடைய வார்த்தை வருகிறது, நீ என்ன பண்ணு, இந்த அலங்கத்தை சுத்தி வா. ஒரு முறை சுத்திட்டு வந்து என்ன பண்ணு, நீங்க பாளையத்துல ரெஸ்ட் எடுங்க. 7வது நாள்ல 7 முறை சுத்தி வாங்க. 7வது நாள்ல 7வது முறை ஆர்ப்பரிக்கும் பொழுது அலங்கம் இடிந்து விழும்னு சொன்னதற்கு விசுவாசத்தோட கீழ்ப்படிந்தார்கள். என் வாழ்க்கையில இது நடக்காது, இது எப்படி நடக்கும்? நம்ம சொல்ற காரியம் கர்த்தருடைய வார்த்தை ஒருவேளை ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்கலாம். அவர் சொல்லுகிற காரியத்தை நம்மளால செய்ய முடியாத ஒரு காரியமாக இருக்கலாம், அர்த்தமற்றதாக இருக்கலாம். ஆனா நீங்க என்ன பண்ணணும், பிளைண்டா கர்த்தர் இதை சொல்லிட்டார்னா அந்த வார்த்தையை நாம விசுவாசித்து கீழ்ப்படிந்து அதற்கு நடக்கும்பொழுது, அவரை சுற்றி வரும்போது கர்த்தர் அலங்கத்தை இடிந்து விழ செய்கிற வல்லவராக இருக்கிறார். இந்த 7வது நாள்ல அந்த அற்புதத்தை கர்த்தர் செய்கிறாரு. 7வது நாள்ல நீ 7 முறை கூட கர்த்தரை ஆர்ப்பரித்து துதிச்சாலும் எப்போ கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார்னா நல்லா தெரிஞ்சுக்கணும். நீங்க 6 நாள் எரிகோ மதில அவங்க சுத்தி வராங்க. 7வது நாள்ல தான் கர்த்தர் அற்புதத்தை செய்கிறார். நான் வெறும் ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்தவனாக ஞாயிற்றுக்கிழமை போய் நான் கர்த்தரை ஆராதித்து துதிச்சா என் வாழ்க்கையில ஏன் அற்புதம் நடக்கல ஆண்டவரே, நான் ஆண்டவருக்காக கொடுத்தேனே, ஏன் என் வாழ்க்கையில நடக்கல அப்படின்னா கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், மீதம் உள்ள 6 நாளுல நீங்க அட்லீஸ்ட் என்னை ஒரு முறையாவது சுத்தி வந்துட்டு உங்களுடைய அலுவலக காரியத்தை, பற்பல காரியத்தை நீங்க செய்கிறவர்களாக இருக்கிறீங்களா?
6 நாள் நான் ஆண்டவரை சுத்தி வராம 7வது நாள்ல நான் பார்த்து ஆண்டவரே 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 என்றாலும் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்வது ஒருவேளை அது கேள்விக்குறியாக இருக்கும். இன்னைக்கு கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லியிருக்கிறார், உங்களை நீங்களே நீங்க ஆராய்ந்து பாருங்க. ஆண்டவரே, நான் 6 நாளில கொஞ்சமாவது உம்மை சுத்தி வருகிறேனா? ஆண்டவரே, உம்மை நான் நினைக்கிறேனா? அப்பதான் என் வாழ்க்கையில 7வது நாளில கர்த்தர் அலங்கத்தை இடிந்து விழ செய்ய வல்லவராயிருக்கிறார். இதை இஸ்ரவேல் ஜனங்கள் செய்ததுனால 7வது நாள்ல கர்த்தர் அவங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்தார். நீங்க ஆண்டவரை சோதிச்சு பாருங்க, டெஸ்ட் பண்ணி பாருங்க. ஆண்டவரே, நான் தினமும் ஆண்டவரை உம்மை எனக்கு கிடைத்த நேரத்தை உம்மை சுத்தி வருகிறேன். நிச்சயம் கர்த்தர் உங்க வாழ்க்கையில அது 7வது நாளா இருக்கலாம், 7வது வாரமா இருக்கலாம், 7வது மாசமா இருக்கலாம், கர்த்தர் நிச்சயம் இந்த ஆண்டில அவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். கண்களை மூடி செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். ஒருவேளை உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எதெல்லாம் அடைக்கப்பட்டு இருக்கிறதோ ஆண்டவரே, எதெல்லாம் அவங்க வாழ்க்கையில அப்பா கட்டப்பட்டு இருக்கிறதோ, இயேசுவின் நாமத்தினால எப்பத்தா என்று சொல்லி நீ திறப்பீராக சுவாமி. ஆண்டவரே, உங்கள் வாழ்க்கையில அப்பா லாசருவை போல அப்பா ஆண்டவரே உங்களுடைய காரியங்கள் எல்லாம் செத்து போய் இருக்கிறதோ ஆண்டவரே, இந்த வேலையில கர்த்தர் நீ அவர்களை பார்த்து எதிர்பார்க்கிற காரியம் அவிசுவாசமான கல்லை ஆண்டவரே, பயத்தின் கல்லை புரட்டட்டும் சுவாமி. ரெண்டாவதாக தங்களுடைய வாழ்க்கையில அப்பா சிறைச்சாலையின் அனுபவத்துல இருந்தால், இரும்பு தாழ்பால்களால அடைக்கப்பட்ட ஒரு சூழ்நிலைகளால இருந்தால் ஆண்டவரே, ஆண்டவரே சபையார் ஊக்கத்தோடு ஜெபம் பண்ணினது போல எங்களுடைய சிறிய விசுவாசத்தை கொண்டு உம்மை நோக்கி ஜெபிக்கிற இந்த வேலையிலே சுவாமி ஆண்டவரே, இந்த இரும்பு தாழ்பால்கள் தானாக திறக்கப்பட செய்வீராக சுவாமி. மூன்றாவதாக ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில சுவாமி ஆண்டவரே, நாங்கள் முன்னேறி போக முடியாதபடிக்கு எரிகோ கோட்டையாக இருக்கலாம் ஆண்டவரே, அலங்கமாக இருக்கலாம், எரிகோ மதிலாக இருக்கலாம் ஆண்டவரே, ஆண்டவரே நாங்கள் உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் விசுவாசித்து நாங்கள் ஆண்டவரே முன்னேறி செல்லும் பொழுது, செயல்படும் பொழுது, உம்மை சுற்றி வரும்போது இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே எல்லா விதமான மதில்களும் ஆண்டவரே ஆண்டவரே புரட்டி தள்ளுவீராக, பெரிய காரியத்தை செய்வீராக, அற்புதத்தை பெற்றுக்கொள்ளட்டும். எப்பத்தா திறக்கப்படுவதாக உம்முடைய வாழ்க்கையில அப்பா ஆண்டவரே, இவருடைய வாழ்க்கையில நீர் ஆண்டவர் இடைப்பட்டதற்காக நன்றி, அற்புதத்தை செய்ததற்காக நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.